வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்போது பேசிய ஒரு வீடியோ செம வைரலாக பரவிட்டு வருது. இந்த ஆள் என்னையா புதுசாக பேசிட்டாரு? என்ன புதுசாக பேசிட்டாரு? ஒன்றுமே இல்லையே. முதல்ல எல்லாம் பேசினது தானே. இந்த ஆள் பேசாத பேச்சியா? இந்த ஆள் பேசாத அரசியலா? இந்த ஆள் பேசாத வேறு ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. காக்கா குருவிக்கு அரசியல், காட்டு வளம், கனிம வளம், மக்கள் வளம், நீர் வளம், நில வளம், மண்புழு கூட அரசியல் பேசிட்டாங்க அந்த ஆள். அதெல்லாம் வைரல் ஆகலை, அதெல்லாம் எவனுமே கண்டுக்கல. அப்படி என்ன தான் பேசினார் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸையோ இல்லை திருமாவளவனையோ வைகோ அவர்களையோ நீங்கள் விமர்சிக்கக்கூடாது. யார்? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். அப்படி யாராவது அவர்களை விமர்சனம் செய்தால், யாராவது விமர்சனம் பண்ணிட்டா கட்சி விட்டு வெளியேறிடு, கட்சி விட்டு வெளியே போ, நீ தேவையில்லை எனக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. என்ன திடீர்னுக்கு அன்புமணி ராமதாஸ் மேலே, திருமாவளவன் மேலே, வைகோ மேலே எல்லாம் திடீர்னு என்ன பாசம் சீமானுக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆள் அந்த கட்சியில் இருக்கிற ஓடெல்லாம் நமக்கு விழும், அந்த ஓட்டு வாங்கிறதுக்காக தான் இந்த ஆள் அவங்கக்கிட்ட பம்முறாரு, அடங்கி போகிறாரு அப்படின்ட்டு பரவலாக பேசப்படுது. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளும் அண்ணன் திருமாவளவனையோ அண்ணன் அன்புமணி ராமதாஸையோ ஐயா வைகோ அவர்களையோ தனிப்பட்ட முறையில் சீமான் விமர்சனம் செய்ததில்லை. என்னைக்காவது அவங்க மூணு பேரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் செய்யலை. அவங்க போயிட்டு இந்த மூணு கட்சியும் தனித்துவத்தை இழந்து விட்டார்கள். தனித்துவம் இல்லை. மதிமுகவுக்கு தனித்துவம் இருக்கா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனித்துவம் இருக்கா? விடுதலை சிறுத்தைக்கு தனித்துவம் இருக்கா? இல்லை. இவங்க மூணு பேருமே போயிட்டு அதிமுக கிட்டேயும் திமுக கிட்டேயும் மாறி மாறி கூட்டணி வைத்ததால் மூன்று கட்சிகளும் தனித்துவத்தை இழந்து விட்டார்கள் அப்படின்னு தான் அந்த குற்றச்சாட்டு தான் வந்து சீமான் அவர்கள் முன்வைக்கிறார் ஒழிய, மற்றபடி அன்புமணி ராமதாஸையோ மற்ற யாரையும் அந்த மூணு பேரில் யாரையுமே வந்து விமர்சனம் செய்வது இல்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதுதான் ஐயா திருமாவளவன் யார்? தமிழர். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் யார்? தமிழர். இவங்க ரெண்டு பேரையும் விமர்சனம் செஞ்சு அரசியல் செஞ்சால் தமிழன் எப்படி வாழ முடியும்? தமிழன் எப்படி ஆட்சி கட்டிலில் ஆட்சி நாற்காலியில் உட்கார முடியும்? முடியுமா? இந்த ஒரு நோக்கத்துக்காக அவர் சொல்லியிருக்கலாம்.
எல்லாம் தமிழன் தமிழன் சண்டை போட்டுக்கினா யாருக்கு கொண்டாட்டம்? ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் தமிழனும் தமிழனும் அடிச்சிக்கினா யாருக்கு கொண்டாட்டம்? திராவிட கட்சிகளுக்கு, பிஜேபிக்கு, காங்கிரஸுக்கு, எல்லாத்துக்குமே தமிழன் தமிழன் அடிச்சிக்கினா கொண்டாட்டம் தான். அதனால் தமிழர்கள் நாம் அடிச்சிக்கக்கூடாது, சரியா? அதனால் 3 பேர் மேலேயும் நீங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் வைக்கின்ற குற்றச்சாட்டை கைவிடுங்க. அப்படியே 3 பேர் வந்து நம்மளை விமர்சனம் செய்தால் கண்ணீத்தோடு கடந்து விடுங்கள், கடந்து போயிரு. அப்படியே பதில் சொல்கிறதா இருந்தால் கண்ணியமாக பதில் சொல்லு, பதில் சொல்ல முடியலையா கடந்து போயிரு அப்படிங்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியிலும் பாமகவிலும் நிறைய ஓட்டு சீமானுக்கு கிடைக்கிது, நாம் தமிழர் கட்சிக்கு விழுது. இதுதான் உண்மை. வன்னி சமுதாய மக்களும் பறையர் சமுதாய மக்களும் நிச்சயமாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய பேர் வாக்களிக்கிறாங்க. இவங்க 2 பேரையும் எதிர்த்து நாம் விமர்சனம் செய்தால் அந்த ஓட்டு நமக்கு விழாது அப்படின்னு சீமான் நினச்சிருப்பார். அதே சமயம் 2 பேரையும் ஒன்றா சேர்க்கணும், பறையர் சமுதாயத்தையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸுடைய வன்னி சமுதாயத்தையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நடந்தால் உண்மையாகவே வந்து தமிழ்நாடு வந்து ஆட்சி கட்டிலில் தமிழர்கள் இருப்பார்கள். ஆனால் இவங்க 2 பேரும் ஒன்றா சேருவாங்களா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் சீமான் எடுக்கின்ற அரசியல் முன்னெடுப்பு ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்பது தான் நான் என்னுடைய பார்வையில் தெரியுது. அவர் வந்து இது சிறப்பாகவே செய்கிறாரு. அதை வந்து புரிஞ்சிக்க ஆள் இல்லை, அது வந்து புரிஞ்சிக்க ஆள் இல்லை. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அவர் வந்து என்றைக்கு அந்த ஒட்டுமக்கள் மக்கள் புரிஞ்சிக்கிறாங்களோ அன்றைக்கி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் ஆட்சியில் இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது புரிஞ்சிக்கிறதுக்கு தமிழர்கள் தயங்குறாங்க. புரிஞ்சும் சில பேர் புரியாத மாதிரி இருக்காங்க. புரிஞ்சாலும் சில பேர் பணத்துக்காக வேறு கட்சி குத்திட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி குளறுபடிகள் இருப்பதால் தான் நாம் தமிழர் கட்சி இன்றுமே வளர முடியாமல் இருக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதனால் தமிழர்களை ஒன்றுபடுத்துவதே சீமானுடைய குறிக்கோளாக அந்த காணொளி எனக்கு தெரியுது.